தலவிருட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் இருக்கிற சிவாலயத்தில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம். இங்கே இறைவன் கைத்தவநாதீஸ்வரர் உடனுறை அனுகூலாம்பிகை அம்மன் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் கிழக்கு திசையை நோக்கி ஒரு ராஜகோபுரம், அதனைத் தொடர்ந்து 16 கால்களை கொண்ட ஒரு மகா மண்டபம், அம்மன் சன்னதி தெற்கு திசையை நோக்கி அமைந்திருக்குங்க. இந்த கோவிலில் மூலவர் தான் தோன்றிய லிங்கம், அதாவது சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2000 ஆண்டு பழமையான தலவிருட்சம் வன்னி மரம் இந்த கோவிலுக்கு தலவிருட்சமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் திருப்பணி மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கூடிய விரைவில் இக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கிறதுங்க. இந்த கோவிலோட சிறப்பு அது மட்டும் இல்லைங்க, 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இரட்டை புலவர்களால் பாடல் பெயர் பெற்ற ஸ்தலமாகவும் இந்த கோவில் விளங்குதுங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்ததோட நோக்கம், அந்த கோவிலுக்கு மரக்கன்றுகளை நடவு பண்ண வந்திருக்கோம். ஒரு 12 வகையான மரக்கன்றுகளை நடவு பண்ண இருக்கோம். நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குங்க இந்த கோவிலில். ஒரு வழியாக குழியும் நாங்கள் பறித்து எடுத்துட்டோம். சில மாதங்களாக மழை இல்லாத காரணத்தினால் இந்த பகுதியில் இருக்கிற மண் ரொம்ப வறண்டு குழி பறிக்க ரொம்ப கடினமாகவும் இருந்ததுங்க.
சில இடங்களில் தண்ணீரை ஊற்றி ஊற வைத்து அப்புறம் குழியை பறித்து எடுத்தோம். ஒரு வழியாக எல்லா குழிகளையும் பறித்து எடுத்திருக்கோம். மரம் வைப்பதற்கு தேவையான அனைத்து குழிகளும் பறித்து எடுத்தாச்சு. இங்கே தாங்க
நீண்ட நாட்கள் மழை இல்லாமல் ரொம்ப வறட்சியாக அந்த நிலப்பரப்பு காணப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வும் நடந்ததுங்க. மரக்கன்று வைத்ததுக்கு பிறகு அதை இந்த வீடியோவில் அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்தெந்த வகையான மரக்கன்றுகள்லாம் நடவு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அரச மரம், வாகை மரம், மஞ்சள் கொன்றை, சரக்கொன்றை, பலாமரம், தண்ணீர்காய், மகிழ மரம், புன்னை மரம், புங்கன் மரம், பூவரச மரம், வில்வ மரம், நாகலிங்க மரம், மந்தாரை பூ மரம், விலாங்கா மரம், இது போன்ற நாட்டு மரங்களை நடவு பண்ண இருக்கோம். 13 மரக்கன்றுகள் தாங்க நடவு பண்ணோம். உடனே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த தருணத்தில் மழை வந்தது. மண்ணுக்கு மட்டும் குளிர்ச்சி இல்லைங்க, எங்கள் மனசு ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சுங்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சொல்லுவாங்க, அது இதான் போல். மழை இல்லாமல் வறண்டு காணப்பட்ட பகுதி நேற்று மாலை மற்றும் இரவு பெய்த மழையில் ரொம்ப குளிர்ச்சியாக காணப்படுது. நேற்று வைத்த மரக்கன்றுகளை வாங்க பார்க்கலாம். மீதமுள்ள மரக்கன்றுகளையும் இன்றைக்கி நடவு பண்ண இருக்கோம், அதையும் பார்க்கலாம். நேற்று நடவு செய்த மரக்கன்று வில்வ மரம். அடுத்தது இதுவும் வில்வ மரம் தாங்க. மொத்தம் 3 இடத்துல வச்சுருக்கோம் வில்வம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல்வாகை. இது ஒரு மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இது பூ மரம். ரொம்ப நிழலாகவும் இருக்கும் இந்த மரம். இது புன்னை மரம். பெருமாள் கோவிலுக்கு இது வந்து தலை விரிச்ச மரமாக பல கோவில்களில் இருக்குங்க புன்னை மரம். இது அழகாக ஒரு வெள்ளை கலரில் ஒரு பூ பூக்கும், நிழல் தரக்கூடிய மரம். அடுத்த மரம் சரக்கொன்றை. இது பல சிவன் ஆலயங்களில் இந்த மரம் தலவிருட்சமாக இருக்குங்க. இது மஞ்சள் கொன்றை மரம், நல்லா நிழல் தரக்கூடிய மரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விழா மரம். இது விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு வச்சு படைப்பாங்க. விலாங்கா மரம், விழா மரம்னு சொல்லுவாங்க. நல்ல நிழல் தரக்கூடிய மரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரச மரம். இது விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மரம் அரச மரம். நல்ல நிழல் தரக்கூடிய மரம், ஆக்சிஜனை நல்லா உற்பத்தி செய்யக்கூடிய மரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பலா மரம். இதுவும் நல்லா நிழல் தரும், மிகவும் குளிர்ச்சியான மரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகிழ மரம். இதோட பூ ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நல்லா குளிர்ச்சியான மரம், நல்லா நிழல் தரக்கூடிய மரம். இது நாட்டு மர வகையை சார்ந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணீர் காய் மரம். இது ஒரு பூ மரம், நல்லா உயரமாக வளரக்கூடிய மரம், ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். இதோட நிழல் ரொம்ப நல்லாயிருக்கும். பூ நல்லா சிவப்பு கலரில் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மீதமுள்ள மரக்கன்றுகளை அடுத்ததாக இன்று நடவு பண்ண இருக்கோம். இது போன்ற தலவிருட்சம் நடவு செய்யும் காணொலியை காண சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.